அல்லேலூயா. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம், சர்ப்பம் தன் திட்டத்தை எப்படி அவன் நிறைவேற்றினான். ஒரு காரியத்தை செய்யினா இவங்க எப்படி இவங்க செஞ்சாங்க, இதை செய்யவே முடியாது, அவன் எதை கொண்டு இவங்க செஞ்சாங்க, எப்படி ஜெயிச்சாங்க? அல்லேலூயா. நன்மை ஆனாலும் தீமை ஆனாலும் அது செய்வதற்கு ஒரு பலன் தேவை, ஒரு ஸ்பிரிட் தேவை. அல்லேலூயா. இப்ப பரலோகத்துல பார்க்கும்போது லூசிபர், ஐ மீன் க்ளோரி, தேவதூதனாய் இருந்தான். அல்லேலூயா. ஐ மீன் க்ளோரி. அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாய் இருந்தவன், ஐ மீன் தேவனுடைய சிங்காசனத்தை அவன் இச்சித்தான். இச்சை என்பது பிதாவினால் உண்டானது அல்ல. அல்லேலூயா. அப்ப அவன் இச்சித்த இச்சித்ததுனாலே, இச்சை என்கிறதான பாவம் வெளிப்பட்டதுனாலே தேவனாகிய கர்த்தர், ஐ மீன் பிறனுடையதை, ஐ மீன் பிறனுடையதை இச்சியாதிருப்பாயாக. தேவனுக்கும் இச்சைக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்போ பரலோகத்துல, ஐ மீன் க்ளோரி, இச்சை என்கிற பாவத்தை முதலாவது அவன் பிறப்பித்தான். தேவனுடைய சிங்காசனத்தை அவன் இச்சித்தான். இச்சித்தபடினாலே, ஐ மீன் அவன் சாத்தானாய் அவன் தள்ளப்பட்டான். ஐ மீன் க்ளோரி. இப்ப லூசிஃபாய் லூசிஃபராய் இருந்த அந்த தேவதூதன், ஐ மீன் க்ளோரி, அவன் இச்சை என்கிற பாவத்துல அவன் விழுந்தபடினாலே சாத்தானாய் அவன் மாறி போனான். அப்போ இச்சையின் ஆவி, ஐ மீன் க்ளோரி, இப்ப இந்த இச்சையின் ஆவிய யாருக்குள்ள, தனக்குள்ள இருக்கிற அந்த இச்சையின் ஆவியை இப்ப யாருக்குள்ளேயாவது உண்டு பண்ணணும். அந்த இச்சையின் ஆவி இப்ப, ஐ மீன் கீழே தேவனாகிய கர்த்தர் பூமியில, ஐ மீன் ஏதேன் தோட்டத்துல, ஐ மீன் சகல காட்டு ஜீவன்களையும் அவர் சிருஷ்டித்திருந்தார். சர்ப்பம் தந்திரமுள்ளதாய் இருந்தது. இப்ப இந்த விழுந்து போன இந்த சாத்தான், ஐ மீன் இந்த இச்சையின் ஆவி, சாத்தான் என்ன கொடுப்பான்? இச்சையை தான் கொடுப்பான், வேசித்தனத்தை கொடுப்பான், விபச்சாரத்தை கொடுப்பான். அல்லேலூயா. யாருக்குள்ள கொடுப்பான்? ஆணுக்கும் கொடுப்பான், பெண்ணுக்கும் கொடுப்பான். அல்லேலூயா. இப்ப இந்த இச்சைய, இந்த இச்சையின் ஆவிய, ஐ மீன் க்ளோரி, யாருக்குள்ள முதலாவது ஐ மீன் அனுப்பணும்? ஒரு காரியத்தை நான் சொன்னேன், அஹ், எந்த ஒரு நன்மையானாலும் தீமையானாலும் செய்து முடிவதற்கு ஒரு பலன் வேணும், ஆவி வேணும், ஆவியில ஒரு பலன் வேணும். அப்போ இந்த சாத்தானுடைய ஆவி, இந்த ஸ்பிரிட்டு என்ன செய்யணும்? என்ன என்ன பண்ணுச்சு? அப்படியே சர்ப்பத்துக்குள்ளாக உள்ள நுழைந்தது. அல்லேலூயா. அப்ப சர்ப்பத்துக்குள்ளாக அவனுடைய ஆவி உள்ளே நுழைந்ததும், ஆமென், தன்னுடைய காரியத்தை, தன்னுடைய திட்டத்தை, ஆமென், நிறைவேற்றுவதற்கு அப்ப சர்ப்பத்துக்குள்ளாக, ஆமென் க்ளோரி, இந்த இச்சையின் ஆவி உள்ளே நுழைந்து யாருக்குள்ள இந்த இச்சையின் ஆவி உள்ள போகணும்? அல்லேலூயா. அவன் திட்டம் போட்டான். அல்லேலூயா. தன் திட்டத்தை அவன் கச்சிதமாய் அவன் நிறைவேற்றினான். அல்லேலூயா. இது அச்சாரம் என்று சொல்லலாம். அல்லேலூயா. அச்சாரம் அப்படின்னா அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒரு லேண்டு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ம அட்வான்ஸ் கொடுக்குறோம். அட்வான்ஸ் கொடுத்த பிறகு அந்த லேண்டு வந்து நமக்கு தற்காலிகமாக நமக்கு சொந்தமானது மாதிரி தான். இப்போ இன்ஸ்டால்மெண்ட்டில் போயிட்டு நம்ம ஒரு வண்டி வாங்குறோம். அல்லேலூயா. ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த வண்டியை நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். ஐ மீன் உரிமை பாராட்டும், இது சொத்து எனக்கு. ஐ மீன் க்ளோரி. நாம் எதை நம்ம அட்வான்ஸ் கொடுக்குறோமோ அது நமக்கு சொந்தம். ஐ மீன் க்ளோரி. ஐ மீன் அது முன்கூட்டியே வாங்குவது. அல்லேலூயா. அந்த அந்த ஆவியினுடைய அச்சாரம். அல்லேலூயா. அந்த பொல்லாத சாத்தான், அமீன் க்ளோரி, அச்சாரம் என்கிற என்பதற்கு ஐ மீன் அட்வான்ஸ் என்று அர்த்தம். அப்ப அவனுடைய ஆவியை சர்ப்பத்துக்குள்ளாக உள்ள கொடுத்தான். அல்லேலூயா. அப்ப அந்த இச்சையின் ஆவி அமீன் அமீன் சர்ப்பத்துக்குள்ளாக அமீன் நுழைந்ததுக்கு காரணம் என்ன? சாத்தான் தான் வைத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அமீன் க்ளோரி அட்வான்ஸ் அச்சாரம் என்கிற அவனுடைய ஆவியை. அல்லேலூயா. சாத்தானுக்குள்ள என்ன இருக்கும்? இச்சையின் ஆவி. அப்ப அச்சாரம் என்கிற அவனுடைய ஆவியை முன்கூட்டியே ஆ, சர்ப்பத்துக்குள்ளாக உள்ளே அனுப்பினான், உள்ளே நுழைந்தான். உள்ளே நுழைந்து தன் காரியத்தை திட்டமிட்டு அவன் நிறைவேற்றினான். அல்லேலூயா. ஆமென். இப்படிதான் ஆமென் சாத்தானானவன் சர்ப்பத்தை தன்னுடைய மகனாய் ஆமென் தன்னுடைய அச்சாரம் என்கிற ஆவியை அவனுக்குள்ளாக நுழைத்து தன் திட்டத்தை நிறைவேற்றினான். அல்லேலூயா. ஆமென். அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஆமென். அச்சாரம் என்கிற அவனுடைய ஆவியை சர்ப்பத்துக்குள்ளாக கொடுத்து எப்படி ஏவாளை அவன் வஞ்சித்தான் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.